சுற்றி சுழன்றிய பெண், மல்லுக்கட்டிய போலீஸ், குழந்தைகளுடன் கைதாகினர் மருத்துவ ஆய்வு நுட்பனர்கள். சான்றிதழ் நகல்களை கிழித்தெறிந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை 2 மணி நேரத்திற்கு பிறகு போலீசார் கைது செய்தனர். நீண்ட ஆண்டுகளாக நிரப்பப்படாத 1000க்கும் மேற்பட்ட இரண்டாம் நிலை மருத்துவ ஆய்வு நுட்பனர்கள் அதற்கான கவுன்சிலை விரைவில் நடைமுறைப்படுத்திட வேண்டும். 2 ஆண்டு மருத்துவ ஆய்வு நுட்பனர்கள் மற்றும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இணைந்து சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவ கல்வி இயக்குநரக அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். என்ன நடந்தாலும் இதற்கு முடிவு எட்டும் வரை கலைந்து செல்ல மாட்டோம் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் முன்பு முற்றுகையில் ஈடுபட்ட மருத்துவ ஆய்வு நுட்பனர்கள் நிரந்தர பணி வழங்கிட வேண்டும் எனவும், வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதற்கான நிதி ஒதுக்கிட வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பினர். நீண்ட நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது பெண் ஒருவர் மயங்கி கீழே விழுந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மயங்கியவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட வரவழைக்கப்பட்ட ஆட்டோவில் அவரை அழைத்துச் செல்லக்கூடாது எனவும், ஆம்புலன்ஸில் மட்டுமே அழைத்துச் செல்ல வேண்டும் எனவும் அங்கிருந்த பெண்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஆண்களை கைது செய்த போது ஜல்லிக்கட்டு காளையைப் போல பெண் ஒருவர் அங்கிருந்து காவல்துறையினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நேரம் கடக்க கடக்க அவர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்த அமைதியாக இருந்த போலீஸ் ஒரு கட்டத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை